அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் கடந்த 2024 ஜூலை முதல் 50% இருந்த அகவிலைப்படி 53% உயர்த்தப்பட்டது. மேலும் 2025 ஜனவரி முதல் ஏப்ரல் மாதங்களுக்கான 2% உயர்வு நிலுவைத் தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் 1/4/2003க்கு முன் பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு பொருந்தும். ஊழியரின் கடைசி ஊதியத்தில் 50% ஓய்வூதியமாக வழங்கப்படுகிறது. இந்த ஓய்வூதிய திட்டம் நிறுத்தப்பட்டு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இதனிடையே தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றை விரிவாக ஆராய ஒரு குழுவை அமைத்துள்ளது. இந்த குழு 2025 செப்டம்பர் மாதத்திற்குள் தனது அறிக்கையையும் பரிந்துரைகளையும் சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவது குறித்து முடிவு எடுக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குழுவானது அரசு ஊழியர்கள் சங்கம் மற்றும் பல்வேறு நிர்வாகத்தோடு ஆலோசனை நடத்தி வருகிறது. எனவே 2026ஆம் ஆண்டு தேர்தலை கருத்தில் கொண்டு தமிழக அரசு அரசு ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்தப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் தொடர்பான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பணிபுரியும் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு 2024 2025ஆம் ஆண்டு நிதி ஆண்டிற்கான பங்களிப்பு ஓய்வூதிய திட்ட கணக்கு தாக்கல் தொகுக்கப்பட்டு இன்று கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குநரகத்தால் வெளியிடப்படுகிறது. அத்துறையின் cbs.tn.gov.in/public மற்றும் karuvoolam.tn.gov.in பணியாளர் சுய சேவை எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் என்ற இணையதள முகவரியில் சந்தாதாரர்கள் தங்களின் பங்களிப்பு ஓய்வூதிய திட்ட கணக்கு தாட்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தின் தொகையினை களஞ்சியம் கைபேசி செயலி மூலமும் தெரிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.